நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு மாசான என்ட்ரி.
எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்க கேட்ட ஷாப் நம்ம ஆஸ்கார் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். கீபோர்டு வண்டியா இருக்கட்டும், ஓன் போர்டு வண்டியா இருக்கட்டும், எல்லா வண்டிகளுமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கும். பட்ஜெட் நம்மகிட்ட எப்படி இருக்கும்?
பட்ஜெட்லாம் மக்களுக்கான பட்ஜெட் தான். சொல்லுங்கண்ணே.
வண்டி ரேட்டை நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாத ரேட்டா இருக்கணும். இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் இருக்குன்னு இருக்காங்க, என்ன ஆஃபர் கொடுக்க போறியா? நல்லா பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கையில இருந்தாலே இவங்ககிட்ட டீ போர்டா இருக்கட்டும், ஒன் போர்டா இருக்கட்டும், எல்லா டைப்பா வண்டியும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நீங்க கேட்ட ஷாப் நம்ம ஆஸ்கார் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தென்காசில இருந்து திருநெல்வேலி போடிய ஹைவேஸ் ரோட்டு மேல கரெக்டா ஆலங்குளம் பக்கம் ஆண்டிப்பட்டி விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு பக்கத்துலதான் ஆஸ்கார் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஆஸ்கார் கார்ஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா டீ போர்டு வண்டியா இருக்கட்டும், ஓன் போர்டு வண்டியா இருக்கட்டும், எல்லா வண்டிகளுமே இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கும். இப்போ டைரக்டா உள்ள அண்ணனை welcome பண்ணிக்கலாமா? சைசனா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணே வணக்கம். நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
பரவாயில்ல, நல்லா போயிட்டு இருக்கேன்.
இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் நம்ம பார்க்க போறோம் சொல்லுங்க.
நம்ம பார்க்கக்கூடிய வண்டி வந்து S U V type, sedan, hatchback, வேற எம்யூவி எம்யூவி ஹோண்டா சிட்டியில் ஆட்டோமேட்டிக் வந்துருக்கேன்.
okay, அதுவும் ஷிடன்ல இந்த டைம் ஹோண்டா சிட்டி வந்திருக்கு. அடுத்த வண்டி xylo, சைலோல ரெண்டு xylo பார்க்க போறோம்.
ஆமாம், ரெண்டு சைடில் டீ போர்டு இருக்கு. லைஃப் டேக்ஸ் வண்டி ரெண்டுமே.
லைஃப் டேக்ஸ் வண்டி முக்கியமா. பட்ஜெட் நம்மகிட்ட எப்படி இருக்கும்?
பட்ஜெட்லாம் மக்களுக்கான பட்ஜெட் தான். நம்ம மீடியம் பட்ஜெட்டுக்கான வண்டி தான்.
மக்களுக்கு தேவையான பட்ஜெட் கொடுத்துடலாம். அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க, எல்லாமே பிரீஸா இருக்கு, ஜாஸ் இருக்கு.
மிடில் பட்ஜெட் தான் வரும். பிரிஸா வந்திருக்கு, ஹோண்டா ஜாஸ் இருக்கு, ஸ்கோடா ரேபிட் வந்திருக்கு, புது வண்டி இந்த டே வந்திருக்கு.
ரேபிட் எடுத்திருக்கீங்க இந்த டைம், ராக்கெட் ஃபயர் ராபிட்.
அதே மாதிரி ஐ டுவெண்ட்டியில் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வந்திருக்கு, புது வண்டி, டீசல் வண்டி தான்.
ஓகே, அது டீசல் வண்டி. அடுத்து பலினோ வந்திருக்கு.
பலினா வந்திருக்கு நம்மகிட்ட. அது ஐ டுவெண்ட்டியில் எரா டைப் வண்டி வந்திருக்கு.
ஓகே, இந்த வண்டி பட்ஜெட் இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல போற பிரைஸ்ல கண்டிப்பா மக்கள்லாம் குயிக்கா வாங்குற மாதிரி பிரைஸா இருக்கணும்.
அவ்வளோதான்.
ஃபைனான்ஸ் எப்படின்னா நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்,
எல்லாருக்கும் ஃபைனான்ஸு மேக்ஸிமம் ஓன் போர்டை பொறுத்து, ப்ரீ ஓன் கார்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா maximum finance available, ninety percentage அவைலபிளாக இருக்கும்.
தொண்ணூறு பெர்சன்டேஜ் வாங்கி கொடுத்துடலாம்.
புதுசாக கார் வாங்குறாங்க, வெறும் ஐம்பதாயிரம் ரூபா வந்தால் போதும், நம்மகிட்ட காரை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஃபைனான்ஸ் போட்டு
அது மாதிரி ஃபைனான்ஸும் உங்ககிட்டே ஆப்ஷன் இருக்கனால நீங்களே குயிக்கா மூவ் பண்ணிடுங்க, கரெக்டா?
கண்டிப்பானே. ஆல் ஓவர் தமிழ்நாடு தொடர்ந்து எல்லா டைமும் லிங்கில் இருக்கும்.
ஓகே, எல்லா ஃபைனான்ஸ்லயும் டைப் இருக்காங்க, அதனால குயிக்கா ஃபைனான்ஸும் உங்களுக்கு மூவாயிரம்.
அதனால ஃபைனான்ஸ் வந்து குயிக்காக மூவ் பண்ணிக்கலாம்.
இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அண்ணா சைசனா ஒன்று ஒன்றா பார்த்தலாமா?
ஒவ்வொரு வண்டியாக பார்த்துருவோம் வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் இன்னைக்கு வந்திருக்கு. ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க, இப்போ ஆள் வருவாங்க பாருங்க. சைசனே ஒரு மாசான என்ட்ரி.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆஸ்கார் கார்ஸில் இருந்து சதீஷ் அண்ணன், உங்கள் சதீஷ்ன.
கண்டிப்பாங்க.
வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணே.
இது ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்.
ஒரே ஓனர், நீங்க தான் ஓனரா?
Single owner, single owner வேரியண்ட்.
அப்படி
நாங்கெல்லாம் customer owner sir.
Customer owner.
ஆமாம்.
ஓகே, அப்படி வெள்ளை கலர்ல இருக்கு,
வண்டி அவுட்லுக் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நாலு டயரையும் பாருங்க, நைன்டி பெர்சன்டேஜ் அபோவ் தான் இருக்கும்.
ஃபுல்லா இருக்கு.
வண்டி கஸ்டமர்ட்டே இருந்த வண்டி தான் சார்.
எடுத்து நீங்க போட்டீங்களா கஸ்டமர் போட்டாங்களா?
எப்படி இருக்கு?
வண்டியோட மாடலு
நம்ம வந்து ஒரு சின்ன வேலை, ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் அடிச்சு விட்டுருக்கோம்.
பெட்ரோலா டீசலா?
பெட்ரோல் வேரியண்ட்டு, ஆட்டோமேட்டிக் தான்.
ஓகே, மெயின்டெனன்ஸ் கம்மி, முக்கியமா ஆட்டோமேட்டிக்.
மெயின்டெனன்ஸ் லோ மெயின்டெனன்ஸ், மெயினாக ஆட்டோமேட்டிக் தான்.
இன்சூரன்ஸ் இருக்கானே?
இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. ரியரில் ஏசிலாம் வந்துடும்.
வண்டிக்கான ரேட்னா
ரேட்டு அஞ்சு அறுபது சொல்கிறது. நேரில் வாங்க, பார்த்து பார்த்து.
நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் பண்ணிக்கலானே மேக்ஸிமம்.
தொண்ணூறு சதவீதம் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம்,
நார்மலாக ஃபஸ்ட் டைம் ஃபைனான்ஸ் போடுறாங்கனாலுமே ஒரு ஐம்பது ரூபா கையில் இருந்தால் போதும். பேலன்ஸ் ஃபைனான்ஸ் போட்டு வண்டி எடுத்துக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஸ்டார்டிங்ல இருக்கா இல்லையா?
வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது, பார்த்தா தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. பலினோ வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான், ஜெட்டா வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு, பெட்ரோல் வண்டி, வித் அலாய்வோட வந்துடும். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் நல்லாயிருக்கும், பேக்கு கொஞ்சம் ஆவரேஜ் கம்மியாக தான் இருக்கும்.
ஆல்ஃபா வேரியண்ட் இருக்கலே டாப்பு.
அல்ஃபா இல்லைன்னா அதுக்கு அடுத்த வேரியண்ட் இது ஜெட்டா. ஆனால் பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்துடும் வண்டி.
இன்டீரியர்லாம் அப்படி லைவா பாருங்க. சீட் கவர் எல்லாமே நல்ல கண்டிஷன்,
இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி நீட்டாக தான் இருக்கும் வண்டி. A C power steering power விண்டோல வண்டி தான்.
டபுள் ஏர் பேக்கு, பட்டன் ஸ்டார்ட்டு எல்லாமே வந்து வந்துடும்.
செட்டு ஆமாம், கம்பெனி பட்டன் ஸ்டார்ட் வண்டி தான். கம்பெனி சிஸ்டம் எல்லாமே வந்துடும்.
சூப்பர். வண்டிக்கான ரேட்டு கம்மி ரேட்டாக சொல்லணும், சொல்லுங்க பார்ப்போம்.
வண்டிக்கான ரேட்டு என்ன, நம்ம சொல்ல போகிற விலை வந்து நார்மலான ரேட்டு தான். அஞ்சு ஐம்பது சொல்கிறோம். வாங்க, இதில் வந்து நீங்கள் பார்த்து குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா இன்னும் கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
லோன்னா எவ்வளோண்ணா? லோன் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
Loan maximum ninety percentage available.
Maximum ninety percentage loan வாங்கிக்கலாம்.
Pre owned cars ஃபுல்லாகவே நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் அபோவ் வாங்கிக்கலாம்.
Super super. அடுத்து நம்ம ஆஸ்கார் கார்ஸ்ல பார்க்குற வண்டி ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி. ஐ டுவெண்ட்டியோட டீடைல் அண்ணா சொல்லுங்கண்ணா.
கொஞ்சம் சொல்கிறேண்ணா, ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டியில் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்ண்ணா,
ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு ஃபேன்சி நம்பரு,
ஃபேன்சி நம்பரோட இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர், டீசலில் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. அலாய்வெல்லாம் பாருங்க.
டீசல் முக்கியமா
ஆமாம், வண்டி தெளிவாக இருக்கும். அவுட்லுக்லாம் பார்த்தீங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீட்டாக மெயின்டைன் பண்ண கஸ்டமர் நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டி தான் அது.
அந்த அளவுக்கு.
சிங்கிள் ஓனரில் ஓட்டின வண்டி நல்லா இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான் வண்டி.
உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்
இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு அவங்க இதை இதோட யூசர்ஸ் பார்த்தாங்கன்னு சொல்லி வேண்டாம், நீட்டாக எடுத்துருவாங்க.
கண்டிப்பாக உடனே எடுத்துருவாங்க.
அந்த மாதிரி உள்ள வண்டி தான்.
ஸ்டீரிங் மோட்டோட ஆடியோ கண்ட்ரோல்ல இருந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே இன்பில்டாகவே வந்து வந்துடும்.
ஏர் பேக்கு எல்லாமே வந்துடும். அலாய்வீல் பார்த்தீங்களா? அலாய்வீல் புது நியூ ட்ரெண்டியாக போட்டிருக்காங்க அலாய்வீல்.
டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க.
ம்
ரேட்னா
ரேட்டு இந்த வண்டி கூட ரேட்டு வந்து நம்ம அஞ்சு ஐம்பது சொல்கிறோம். மேக்ஸிமம் இதே நம்ம போன இதில் சொன்ன மாதிரி தான், maximum finance ninety percentage available கண்டிப்பாக.
வாங்கி கொடுத்துடலாம். ஸோ அதுலேயுமே மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்,
டீசலில் அதாவது மைலேஜை பார்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி அபவ் லோக்கல்லே கிடைக்கும் தாராளமாக.
தாராளமாக கிடைக்கும்.
நீங்கள் ஒரு லாங் ட்ரிப்லாம் போனீங்கன்னா டுவெண்ட்டி அபவ் தாராளமாக எடுத்துடலாம்.
அடுத்து நம்ம பார்க்குறது ஸ்கோடால ரேபிட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் லேட்டஸ்ட் வேரியன்ட் தான். அதுவும் அந்த கலர் பொறுத்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர், பிளாக் கிடையாது கண்டிப்பா. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இது ஸ்கோடாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது டீசல் வேரியண்ட்டு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி.
வண்டி நீட்டாக இருக்கும்.
வண்டி அப்படியே ஒரு கிரே மிக்ஸ்டா இருக்கு என்னண்ணா?
ஆ அதாவது ஒரு கிரேல கிரீன் கலந்த கிரேயாக இருக்கும் வண்டி.
ஓகே ஓகே
வண்டி சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க அந்த வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போதுனா டீசல் வண்டி, full option வண்டி தான்.
வண்டியோட மாடல் பதினெட்டுக்கு பத்தொன்பது. Number of owner
second owner கண்டிஷனில் இருக்குது வண்டி. டீசல் தான். மைலேஜ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்ண்ணா. இந்த வண்டி தான் பெஸ்ட் மைலேஜ் தான்.
மைலேஜ் நல்லா இருக்கும்.
ஏன்னா நம்ம நானும் அண்ணனும் தான் ஓட்டிட்டு வந்தோம், அதனால சொல்கிறோம்.
Super.
பாருங்க, நீ வண்டியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
Fuel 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 diesel வண்டி.
ஆ fuel diesel வண்டி, டீசல் வண்டி தான், டீசல் வண்டி தான். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும்.
ஓகே, ரேட்னா
ரேட்டு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து அஞ்சு தொண்ணூறு சொல்கிறோம். மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் அஞ்சு ஐம்பது வரைக்கும் ஃபைனான்ஸே கிடைக்கும்.
மேக்ஸிமம் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது டீசல் வண்டி முக்கியமா, அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. ஆஸ்கார் கார்ஸ் பொறுத்தளவுக்கு இப்போ சொல்ற பிரைஸ் எதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல இல்லைன்னா ஸோ நேர்
ஃபிக்ஸ் ப்ரைஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, நம்மளால முடிஞ்சதை குறைச்சி பேசிக்கலாம்.
எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தந்துருவாங்க. ஃபைனான்ஸ்னா
Finance maximum ninety percent available.
எல்லா வண்டிக்கும் maximum ninety percentage.
All over Tamil Nadu பண்ணிக்கலாம் நம்ம.
சதீஷனே, இந்த வண்டி ரேட்டை நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாத ரேட்டாக இருக்கணும்.
சொல்லுங்கண்ணே.
அப்படி ரேட்டாக சொல்லணும். வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
இந்த வண்டி Honda Jazz, ஹோண்டால jazz Petrol வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான்.
Jazz diesel or petrol? பெட்ரோல் வண்டி. ஓகே, நாலு டயரும் புது டயர் தான்.
சிங்கிள் சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். டயரு நாலும் ஒரிஜினல் நைன்டி பர்சன்ட் இருக்கும்.
சூப்பர்.
அலாயில் வித் அலாயில் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டியோட இருக்கும் வண்டி. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க வண்டியோட.
இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க.
இன்டீரியர் பாருங்க.
சீட் எல்லாமே லெதர் தான், நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். ஸ்டீரிங் மோட்டோட ஆடியோ கண்ட்ரோல்ல இருந்து A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வண்டிக்கான ரேட்னா
வண்டிக்கான ரேட்டு நம்ம அஞ்சே கால் சொல்கிறோண்ணா. இதுவும் இந்த ரேட்டு ஃபிக்ஸ்டு ரேட்டே கிடையாது.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுக்கலாம்.
நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க.
மேக்ஸிமம் லோனும் மேக்ஸிமம் லோனும் அவைலபிளாக இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வரையும் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐ டுவெண்ட்டி பார்க்க போகிறோம். ஐ டுவெண்ட்டிலாம்
ஐ டுவெண்ட்டி தான் இது. ஐ டுவெண்ட்டியில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்னா Era type Era type single owner கண்டிஷன்லாம் வண்டி, ஒரே ஓனர் தான் வண்டி.
பதினாலு model, எரா, ஒரே ஓனர்,
அருமையான வண்டிங்க, டீசல் வண்டி தான். சூப்பராக இருக்கும் வண்டி. அவுட்லுக் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வண்டி. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள். இந்த வண்டிக்கான இன்டீரியர் பாருங்கள். இந்த வண்டியோட இன்டீரியர் ஃபஸ்ட்டு பாருங்கள். இன்டீரியர் எப்படி இருக்குது, நீட்டாக இருக்கும் வண்டி. ஐ டுவெண்ட்டினாலே சொல்ல வேண்டாம், வண்டி எல்லாமே மேக்ஸிமம் இன்டீரியர் நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்க.
ரெண்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்,
டீசல் வண்டி, மைலேஜ் டுவெண்ட்டி அபோவ் மேக்ஸிமம் கிடைக்கும் வண்டி.
எடுத்துடலாம் கண்டிப்பா.
ம் சிக்ஸ் கியர் ஃப்ரண்டில் மட்டும் சிக்ஸ் கியர் பாக்ஸ் வருங்க.
சூப்பர். ஓகேண்ணே.
சிக்ஸ் கியர் போடுற மாதிரி வரும் வண்டி, நல்லாயிருக்கும்.
வண்டிக்கான ரேட்ண்ணே
இந்த வண்டிக்கான ரேட்டை வந்து நம்ம மூணு தொண்ணூறு சொல்கிறோம். வாங்க, குறைச்சி நேரில் பார்த்து பேசிக்கலாம்.
டைம் பண்ணி வாங்கிக்கலாம். இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டு தானே?
இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தால் நெகோஷியபிள் இருக்கு. அண்ட் ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும் இந்த வண்டிக்கு?
ஃபைனான்ஸ் மேக்ஸிமம் வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கும் லோன் அவைலபிள். ஃபோர்டீன் மாடல் தானே, வாங்கிக்கலாம்.
மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பிரீசா. பிரீசா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் இன்னைக்கு சொல்லிடலாம்ல. வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், விடிஐ ஆப்ஷன், பிரீசா, மாருதி சுசுகி பிரீசாவில் டீசல் வேரியன்ட் தான்.
நம்பர் பாருங்க,
டீசல் வேரியன்ட், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி.
வண்டியோட அவுட்லுக்கு பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியோட எலிஃபென்ட் கிரே வண்டி அம்மா.
எலிஃபன்ட் கிரே.
வண்டி வண்டி அவுட்லுக்லாம் பாருங்க, வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க.
இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வந்துடும்.
ஸ்பேஸ் சூப்பராக இருக்கும். அந்த வண்டியில் உட்காந்து போகிறதுக்கு ஸ்பேஸு நல்லா இருக்கு. இந்த செடன் டைப் இல்லாமல் இந்த வண்டியோட இதை பார்த்து பண்ணீங்கன்னா ஆ அந்த மாதிரி
ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி மாதிரி இருக்கும் அந்த வண்டி. இந்த வண்டி அதனால மார்க்கெட்ல சேல்ஸுமே இப்போ புது வண்டியோட சேல்ஸுமே இது அதிகம்.
ச அதிகம். இந்த வண்டியோட டிமாண்டு பார்த்தீங்கன்னா டீசல் வண்டிக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும் வண்டி.
அதுக்காக ஆஸ்கார் கார்ஸ்ல ரேட் அதிகமாக சொல்லக்கூடாது. ரேட்டை கரெக்டான ரேட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மாடலுக்கு நாங்கள் கோட் பண்ணுற ரேட்டு ஆறு முப்பது சொல்கிறோம். மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் அவைலபிள் தான் வண்டி. வண்டியை வந்து நேரில் பாருங்கள், ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
இப்போ நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் வந்து இருக்கு. இந்த வண்டியோட டீட்டெயிலா இப்போ சைஸ் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்கண்ணா.
இந்த வண்டி டி போர்டில் ரெண்டாயிரத்தி பதினேழு xylo டி ஃபோர் வேரியண்ட்டுங்க.
ஓகே,
டீசல் வண்டி சரியா. வண்டி செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த வண்டியை பொறுத்து பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியாச்சு. நீங்கள் அடுத்து இன்னொன்று பெர்மிட் சரண்டர் வண்டி. பெர்மிட் சரண்டர் பண்ணியாச்சு.
பெர்மிட் சரண்டர் வண்டி சூப்பர்.
எந்த ஒரு ஆர்டிஓக்கு எங்கேயும் நீங்கள் போக வேண்டிய தேவையில்லை. இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாங்க வரீங்களோ அந்த ஒரு ஆர்டிஓக்கு நீங்களே பண்ணிக்கலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே பண்ணிக்கலாம். வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டிங்க. மைலேஜ் பதினஞ்சு பதினாறு கிடைக்கும் சுவேரா.
ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். டாப் ஏ TV
central A C last seat வரைக்கும் சென்ட்ரேசி உள்ள வண்டிங்க.
ரைட்டு.
ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டி
ஒரு செவன் எயிட் சீட்டர்னு சொல்லிக்கலாம்.
எயிட் எட்டு சீட்டு வண்டி தான் வண்டி. சூப்பராக இருக்கும் வண்டி.
ரைட்டு, ரேட் என்ன சொல்கிறோம்?
இந்த வண்டிக்கான ரேட்டு வந்து நம்ம ஆறு இருபத்தஞ்சி சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ்
இதுக்குமே தொண்ணூறு சதவீதம் லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
வாங்கி கொடுத்துடலாம். மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம்.
ஸோ மேக்ஸிமம் டேரெக்டாக வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். மஹிந்திரா xylo அடுத்த வண்டி சொல்லுங்கண்ணா.
இது மஹிந்திரா ஆஸ்கார் கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி வேணும்னா மஹிந்திரா ஜைலோட இது டி ஃபோர் வேரியன்ட் தான்.
டி ஃபோரு எஃப்சி இன்சூரன்ஸ்னா
டி ஃபோர் வண்டி சிங்கிள் ஓனர். சிங் எஃப்சி இன்சூரன்ஸுக்கு இல்லை முடிஞ்சிருச்சுன்னா போட்டு கொடுக்கலாம்னு போட்டு கொடுத்துடலாம். இல்லை கஸ்டமரே போட்டுக்கலாம்.
ஓகே,
அதுக்கேற்ற நம்ம ரேட்டு நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
எல்லாமே ரெக்கார்ட்லாம் சரண்டர் கண்டிஷனில் பக்கா இருக்கும்.
அதான் பக்காவாக இருக்கணும். லைஃப் டேக்ஸ் வண்டி, பெர்மிட் சரண்டர் வண்டி கேட்டுக்கோங்க.
மாடல்
ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர்,
ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். சரிங்களா? வண்டியோட இன்டீரியர் பாருங்க எப்படி பாத்தீங்களா? அந்த வண்டியை பார்த்த மாதிரி இதே மாதிரி நீட்டாக இருக்கும். மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. சென்ட்ரேசி ஏசி சூப்பராக இருக்கும். Power steering, power window, inbuilt audio system.
எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டிக்கான ரேட்னா
இந்த வண்டிக்கான ரேட்டு வந்து நம்ம ஆறு நாற்பது சொல்கிறோம்.
நெகோஷியபிள் தான்.
நெகோசியபிள் ரேட்டு தான். நம்ம சொல்கிற வண்டி மேக்ஸிமம் நெகோசியபிள் ரேட்டில் தான் இருக்கும். நேரில் வந்து பாருங்க, வண்டியோட ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
ஸோ இதுக்குமே லோன் ஆப்ஷனுமே அவங்க எல்லாம் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஆஃபர் இருக்குன்னு இருக்காங்க. என்ன ஆஃபர் கொடுக்க போறியா?
வண்டியே ஆஃபர் தாங்க,
வண்டி ஆஃபர் தான் கொடுத்துடலாமா?
கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
சொல்லுங்கண்ணா வண்டி டீட்டெயில.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஜி ஃபோர் வேரியண்ட்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓன் போர்டு வண்டி கேட்டிங்களா? தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிலாம் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஓனர் மட்டும் தான் அதிகம் மாதிரி இருக்கும். ஆனால் வண்டி மெயின்டைன் பண்ணுறது வந்து அதிகம். இந்த மூணு ஓனருங்க மெயின்டைன் இருக்கு இருக்காது. வண்டி சொகுசு பார்த்தீங்க எல்லாமே வந்துடும்.
ரியர் டிஃபாக் கார் பேக் வைப்பர் வந்துடும்.
ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சென்டர் ஏசி.
இன்னொன்று innova இன்ஜின் சொல்லவே வேண்டாம், அப்படியே பேசும் நின்று பேசுவேனே.
ஆ எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓடுங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
நிறையா customers.
A C, roof A C எல்லாமே வந்து வந்துடுது.
A C, power steering, power window, இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க வண்டி.
ஏர் பேக் வந்துடும். வண்டிக்கான ரேட்னா
இந்த வண்டிக்கான ரேட்டு வந்து நம்ம எட்டு முப்பது சொல்கிறோண்ணா.
நெகோஷியபிள் தான்,
ஆமாம், நெகோசியபிள் ரேட்டு தான். மேக்ஸிமம் ஃபைனான்ஸு இந்த வண்டிக்கும் கிடைக்கும், வாங்கி கொடுத்துடலாம்.
பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு வாங்கி கொடுத்துடலாம்
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆஸ்கார் கார்ஸினுடைய Contact நம்பர் அட்ரஸ்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ணாவோட நம்பர் இருக்கு, குயிக்காக கால் பண்ணுங்க. நேரில் வந்தா நீங்க ரேட்டை குறைச்சி பேச ரெடியா இருக்கீங்களா? குறைச்சி பேசி கொடுத்துடலாம்,
கண்டிப்பாக. அப்புறம் உங்கள் ஃபாலோவர்ஸுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் உண்டு, கண்டிப்பாக உண்டு உண்டு.
<laughs> கண்டிப்பா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்லா பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில இருந்தாலே இவங்ககிட்ட டீ போர்டா இருக்கட்டும், ஒன் போர்டா இருக்கட்டும், எல்லா டைப்பாக வண்டியும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆஸ்கார் கார்ஸோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். அண்ணா நன்றி சொல்லுங்க.
வணக்கம், thanks.
நன்றி.